ஓம் நமச்சிவாய்.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் வெள்ளிங்கிரி மலை கோரக்க சித்தர் அன்னதான குடியில் இருந்து சாமி உதயகிரி பேசுகிறேன். ஐயா அவங்க வந்து நம்ம திருப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாநல்லூர் பகுதியில் இருக்காங்க. என்ன காரணம்னா, இப்போ நம்மளுடைய வீடியோ வந்து அவங்க பார்த்துருக்காங்க. எதுக்காக நம்ம வீடியோ போட்டிருந்தோம்னா, இந்த கோரக்கருடைய சிலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ போட்டிருந்தோம். ஆனால் எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்கேன். எனக்கு தான் யாருக்கிட்டையும் போய் அங்கே போய் இங்கே போயின்னு யாருக்கிட்டையும் ஏமாற்றி காசெல்லாம் பிடுங்க தெரியாது. ஆனால் இந்த நிலையில் இருக்கும் பொழுது ஐயா அந்த வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்ததுக்கு பிறகு அவர் நிறையா கொஞ்சம் ஐயா வந்து ஒரு விசித்திரமான ஒரு மனிதன். எப்படின்னு கேட்டோம்னா, சில நடக்கிறதெல்லாம் வந்து அவருக்கு முன்னாடியே தெரியும். அவர் சொன்னாருன்னா நடந்து போயிடும். அதனால் சில இவங்களுக்குன்னு சில டிவோட்டிகள்ஸ் எல்லாம் இருக்காங்க. அந்த நிலையில் இருக்கும் பொழுது பார்த்தா, அப்போ நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு பிறகு அவர் மனசுக்குள்ளே ஆழமாக வந்து கோரக்கர் போய் சொல்லியிருக்கார்.
தியானத்தில்
தியானத்தில் இருக்கும் பொழுது அந்த கோரக்கர் வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் போங்க அவர் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு ஐயா இங்கே வந்திருக்காங்க, வந்து கோரக்கரை தரிசனம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு பிறகு ஐயா அவங்க இப்போ உங்கள்கிட்ட பேசுவாங்க.
வணக்கம். ஓம் நமச்சிவாய். சாமி, உங்களை வந்து யூடியூப்பில் செல்லில் தான் பார்த்தேன்.
நல்லது. ம் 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 ம்
இந்த கோரக்கர் சிலை
ஆ ஆ
1.5 அடியில் வைக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க.
1.75 அடிங்க ஐயா.
1.75 அடியா?
ஆமாம், ஆமாங்க ஐயா.
1.75 அடியா? 1.75 அடியில் வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப போராடிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாங்க,
ரொம்ப பணம் உதவி இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் ஒத்தையாக இருந்து ரொம்ப போராடி இந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறீங்க. பாராட்ட வேண்டிய விஷயந்தான். இருந்தாலும் பொதுமக்களும் கொஞ்சம் பண உதவி இதே கொடுத்து இந்த கோரக்கருக்கு சிலை அமைக்கிறதுக்கு உதவி செய்யணும். அது உங்களை பார்க்கும்போது உங்கள்கிட்ட ஒரு உண்மை, நேர்மை, ஆன்மீகம், நீங்கள் சொல்கிற வார்த்தையில் வெறும் வார்த்தை இல்லை, அதில் வார்த்தையில் வந்து உயிரோட்டமே இருக்குது.
சந்தோஷம்.
அதனால் உங்கள் வீடியோ பார்த்தது மறுநாள் தியானத்தில் உட்காந்தேன்.
நல்லது. ம்
உட்காந்து எங்கள் அப்பன் சிவபெருமான் நினச்சி தான் நான் கேட்டேன். ஒரு தனி மனிதனாக இருந்து ஆன்மீகத்தில் இருக்கிறப்படி அவருக்கு இவ்வளோ கஷ்டங்கள் துன்பங்கள் வருது, அவருக்கு ஏதாச்சும் வழிமுறை பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டேன் தியானத்தில். அப்போ வந்து தியான நிலையில் காட்சி கொடுத்து சொன்னாங்க. கோரக்கரே வந்து சொன்னார், இங்கே போய் பாருங்க அப்படின்னாங்க. அதனால தான் நான் வந்து இங்கே நான் தேடி நான் தான் வந்தேன்.
சந்தோஷம்.
அதனால் மக்கள் வந்து உண்டான அவங்களால முடிஞ்சிட்ட ஏதோ உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஐயா ஒருத்தரே ரொம்ப போராடிட்டு இருக்கிறாரு. இப்போ என்னென்னா, கோரக்கர் சிலைக்கு நம்ம வந்து பொருள் உதவி எது அமௌண்ட் ஏதோ கொடுத்தாலும் அந்த சிலையை வச்ச பிறகு பூஜை செஞ்சால் அவங்க குடும்பத்தில் இருக்க கஷ்டம் நீங்கும், குடும்பம் விருத்தியாகும், தொழில் நல்லாயிருக்கும். உடல்நிலையே சரியில்லை, அவங்க வர்றாங்க, அந்த அதுக்கு உண்டானது ஏதாச்சும் உதவி செஞ்சால் பூஜை செய்ய செய்ய அவங்க குடும்பம் நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும். அப்படி இருக்குது. அதனால் நான் வந்து நேரில் பார்த்து சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். நான் நானாக வர கிடையாது, நான் தியானத்தில் கண்டறிஞ்சேன். அதனால் வந்து சொல்கிறதுக்கு நான் வந்தேன். நான்
இப்போது ஐயா சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்மளுக்கு பெரிய தொகையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போய் சாமி மலையில், கும்பகோணம் பக்கம் சாமி மலையில் தான் சிலை செய்கிறாங்க. அங்கேயும் போய் கொடுத்துட்டு வந்திருக்கேன். என்னென்னா அவங்க வந்து ஒரு அம்மா மெட்டீரியல் தராங்க. அதுக்கான 40 கிலோ மெட்டீரியல் சமதார தங்கத்து வரல அவங்க கொடுத்துட்றாங்க. அது ஒரு 70,000 ரூபாய் பக்கம் வரும். அது போக நம்மளுக்கு அந்த லேபர் கூலியை மட்டும் நம்மளுக்கு கொடுன்ட்டாங்க. அந்த லேபர் கூலி ஜாஸ்தி எல்லாம் இல்லை, ஒரு 60,000 ரூபா வருது. அதில் ஒரு 5 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துருக்குறேன். இரண்டாவது ஒரு 55 ரூபாய், 55,000 ரூபா இருந்தால் அந்த கோரக்க பெருமானை இப்போ கலசந்தான் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். பின்னாடி இருக்க படத்தில் இருக்கிற மாதிரியே அந்த கோரக்கர் இந்த இடத்துல வந்து உட்காரும் பொழுது நல்லது, எல்லாத்துக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அவர் ஏன்னு கேட்டால் பழனியில் இருக்க முருகப்பெருமானை போகரும் கோரக்கர் புலிப்பாண்டி போன்றவங்க செஞ்சது. அப்பேற்பட்ட மகான். இரண்டாவது அவ்வளோ தூரம் போக வேண்டாம், நம்ம கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பேரூருக்கு பின்பக்கத்திலையா இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் இருக்கார். அங்கே போனீங்கன்னா கோரக்க சித்தர் தவம் செய்த இடம்னு போட்டிருப்பாங்க. அந்த முருகரை உருவாக்கி வச்சவர் கோரக்கர். ரெண்டாவது இந்த வெள்ளிங்கிரி மலை பகுதியில் அவர் வாழ்ந்திருக்கார். இந்த காரணத்தினால தான் அவருடைய பெயரில் இந்த இடத்துல ஒரு ரூபா காசு இல்லாமல் எனக்குன்னு நான் எதையும் சேர்த்திக்காமல் இவ்வளோ தூரம் ஒரு நல்ல மண்டபமாக கட்டி இந்த இடத்துல வந்து நாங்கள் இது பண்ணிகிட்ருக்கோம், அன்னதானம் பண்ணிகிட்ருக்கேன். அது போக இந்த கோரக்கர் சிலை ஒன்று வைக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் பங்களா வீடு கட்டி நான் வாழணும், பங்களாவில் காரில் போகணும்னு ஆசைப்படல.
உண்மையாக இருக்க அடியார்களுக்கு இந்த இடத்துல உணவு கொடுக்குறோம்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் வாசலை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா யானைகள் நடந்து போயிட்டுருக்கும்.
ம்.
ஆனால் அந்த இடத்துல பயந்துக்கிட்டும் கூட இரவு நேரத்தில் தங்கி இந்த இடத்துல தர்மதானம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். ம்.
இது ஒரு சிறந்த தானம்.
ம். ம்.
எங்கெங்கேயோ போய் எவ்வளவோ செய்கிறீங்க, இங்கே ஒரு உதவிகள் செய்து கொடுங்க.
ம். ம். ம்.
தர்மம், உண்மையான தர்மம் இங்கே நடக்கும்.
ம்.
அதுதான். ஓம் நம சிவாய.
ஐயாவின் ஆன்மீகம் ரொம்ப சிறப்பானது. அவர் எண்ணமும் நல்லா இருக்குது. கூடிய விரைவில் கோரக்கர் சிலை வைக்கிறது எங்கள் அப்பன் சிவபெருமான் ஆணை உண்டு. அது சீக்கிரம் செஞ்சு கொடுப்பாரு. அது ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் கேட்டதெல்லாம் எங்கள் அப்பன் சிவபெருமான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அது கூடிய விரைவில் இதுவும் நடக்கும். இது உத்தரவு. ஓ நமச்சிவாய்.
நம சிவாய.